இளைஞர்கள் என்று சொன்ன மாத்திரத்தில் நினைவுக்கு வரக்கூடியவர்கள் இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாம். கடந்த ஒரு ஆண்டு காலமாக இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாம் பற்றி நிறைய விஷயங்கள் நீங்கள் கேள்விப்பட்டிருப்பீர்கள். அவருடைய எழுச்சி, அவருடைய மிடுக்கு, அவருடைய தைரியம், அது போன்ற ஒரு தைரியத்தை நாம் உலகெங்கும் வேறு எதிலும் பார்க்க முடிவதில்லை. நபிகள் பெருமானார் அழகிய ரோல் மாடல் என்ற வசனம் கேள்விப்பட்டிருப்பீர்கள். லகத் கான லக்கும் ஃபீ ரசூலில்லாஹி உஸ்வத்துன் ஹஸனா. ஈமான் உள்ளவர்களுக்கு முன்மாதிரியாக அல்லாஹ் நபிகள் பெருமானாரை சொல்கிறான். ரோல் மாடல், ரோல் மாடலுக்கே ரோல் மாடல் இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாம். உஸ்வத்துன் ஹஸனத்துன் ஃபீ இப்ராஹிம் ஃபத்தபிஅ மில்லத்த இப்ராஹிம். முஹம்மதே, இப்ராஹிமை பின்பற்று, அவர் வழியை பின்பற்று என்றெல்லாம் திருமறை குர்ஆன்ல அல்லாஹ் நபிகள் பெருமானாருக்கு கட்டளையிடுகிறார். ரோல் மாடலுக்கே ரோல் மாடலாக திகழ்ந்தவர்கள் இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாம். ஆனாலும் நபிகள் பெருமானார் அவர்களையும் அல்லாஹ் ரோல் மாடல் என்கிறார். அப்ப நபிகள் பெருமானார் இளமையில் எப்படி இருந்திருப்பார்கள்? ஒரு இருபது வயசுல, இருபத்தஞ்சு, முப்பது, முப்பத்தஞ்சு நபி ஆவதற்கு முன்னால் இளமை பருவத்தில் நபிகளார் எப்படி இருந்திருப்பார்கள்? அதற்கு நீங்க வேறு எங்கும் போய் தேட வேண்டியதில்லை. திருமறை குர்ஆன்ல ஒரு வார்த்தை, ஒரு சின்ன வாக்கியம், அந்த ஒரு வாக்கியம் மொத்த நபிகளாருடைய நபிகளாவதற்கு முன்னால் உள்ள வாழ்க்கையை ஒரு வாக்கியம் சொல்லி காட்டுகிறது. மக்கள் மத்தியில இஸ்லாத்திய நபிகள் பெருமானார் பரப்புகிறார், சொல்லுகிறார், புரிய வைக்கிறார். கடுமையான எதிர்ப்புகள். நபிகளாரோடு அன்பாக நேசமாக இருந்தவர்கள் எதிர்த்து புலம்புகிறார்கள், ஒழித்து கட்ட துடித்தார்கள். அந்த நேரத்தில் அல்லாஹ் சொல்ல சொல்கிறான், நபியே இப்படி சொல், என்ன? லபித்து ஃபீக்கும் உம்ரன் மின் கப்லிஹி அஃபலா தாக்கிலூன். உங்களோடு தானப்ப வாழ்ந்தனா, என்ன குறை கண்டீர்கள்? யோசித்து பார்க்க மாட்டீர்களா? இந்த ஒரு வார்த்தையை நீங்க யோசிச்சு பாருங்க. உங்களோடு தான் ஒரு நாள் வாழ்ந்தேன். என்னுடைய பத்து வயசுல, பதினஞ்சு வயசுல, இருபது வயசுல, இருபத்தஞ்சு, முப்பது, ஏதாவது ஒரு கேவலத்தை பார்த்திருப்பீங்களா? ஒரு அருவருப்பை பார்த்திருப்பீங்களா? சொல்ல போனால் அபூஜஹிலிடம் நபிகளாருடைய பண்பை குறை சொன்னால் ஒத்துக்கொள்ள மாட்டான். ஞாபகம் வச்சுக்கிடுங்க. அபூஜஹில் நபிகள் பெருமானாரை ஒழித்து கட்ட துடித்தான், அவரை பைத்தியக்காரர் என்றான், ஊரை பிளவுபடுத்த வந்த பாவி என்றெல்லாம் பேசினான். அவன்கிட்ட போய் முகமது நபி சாராய கடையில் நிற்காருன்னா அதெல்லாம் நிற்க மாட்டாரான்றோம். அப்படிலாம் அவர் குடிக்க மாட்டார். சாராய கடையில் அவரை பார்க்க அப்படிலாம் செய்ய மாட்டார். ஒரு பொம்பளையை கைப்பிடிச்சு இழுத்துட்டாரு, அடிச்சு அப்படிலாம் அவர் செய்ய மாட்டார். அபூஜஹில் சொல்லி போடுவான். ஏன்னா அவருடைய பண்பில் குறை சொல்ல முடியவில்லை. ஆகவேதான் உங்களோடு வாழ்ந்தேனே, என்னுடைய பண்பில் என்ன குறை கண்டீர்கள்? ஒரு அயோக்கியத்தனம், ஒரு கள்ளத்தனம், ஒரு ஃப்ராடு, ஒரு ஏமாற்று, ஏதாவது என்ன பார்த்திருப்பீங்களா? ஒரு பொய், புறம், கோள், அவதூறு, அபாண்டம், காழ்ப்புணர்ச்சி, எதையாவது நீங்க என்ன பார்த்துருப்பீங்களா? யோசிச்சு பாருங்க. நானாப்பா இறை தூதர் என்று பொய் சொல்ல போகிறேன், நானா இல்லா பொல்லாதை சொல்ல போகிறேன் என்று நபியை நீர் கேளுங்கிறான். இந்த வார்த்தையை கேளு. என்ன வார்த்தை? உங்களோடு தானே வாழ்ந்தேன், யோசித்து பார்க்க மாட்டீர்களா? அஃபலா தாக்கில், மூளை இல்லையா உங்களுக்கு? நான் உங்களோட இருப்ப எப்படி வாழ்ந்தேன்னு தெரியலையா என்று நபிகளாருக்கு அல்லாஹ் இப்படி கேட்ட சொல்கிறான். இப்படி ஏகப்பட்ட விஷயங்கள் இருக்கிறது. நான் பெரிய பெரிய விஷயத்தை எல்லாம் பேசல, சின்ன சின்ன விஷயத்தை நான் உங்களுக்கு சொல்றேன். சிம்பிளான வணக்க வழிபாடுகள், சின்ன விஷயங்கள். எப்படியெல்லாம் அல்லாஹ் நபிகளாரை பண்படுத்தினான், சஹாபாக்களை பண்படுத்தினான், சஹாபாக்களை நபிகளார் எப்படி பண்படுத்தினார்கள் என்று ஒரு சிறிய சம்பவத்தை சொல்கிறேன். எனக்கு அந்த விஷயத்தை பார்க்கும் பொழுது உடல் மெய்சிலிருக்கும் என்பார்களே, அப்படி மெய்சிலிருத்த விஷயம் அது. எப்படி சஹாபா பெருமக்கள் பள்ளியிலே அமர்ந்திருக்கிறார்கள். சிலர் இஸ்லாத்திற்கு வருகிறார்கள். இஸ்லாத்திற்கு வந்து சஹாபாக்களை பார்த்து அஸ்ஸலாமு அலைக்கும். இந்த அஸ்ஸலாமு அலைக்கும் என்பதை தொட்டாலே நிறைய விஷயம் போய்கிட்டே இருக்கும். அப்படிப்பட்ட விஷயம் இது. இந்த அஸ்ஸலாமு அலைக்குங்கிறது சாதாரண விஷயம் கிடையாது. லா தத்ஹுலுல் ஜன்னா ஹத்தா துமினு வலா துமினு ஹத்தா தஹாபு அஃஷுஸ்ஸலாம பைனக்கும் நாங்க ரசூலுல்லாஹ். உங்களுக்கு சொர்க்கம் வேண்டுமா? ஈமான் கொள்ளுங்கள். ஈமான் உங்களுக்கு வேணுமா? பாசமாக இருங்கள். பாசம் உண்டாக வேணுமா? சலாம் சொல்லுங்க. எப்படி டச் பண்றாங்க ரசூலுல்லாஹ். நீங்கள் சோனத்தை அடைய முடியாது, உங்களுக்கு ஈமான் இருந்தால் தான் சோனத்தை அடைய முடியும். நீங்கள் ஈமான் கொண்டவனாக ஆக முடியாது. நீங்கள் ஒரு முஸ்லிம்கள் ஒருவருக்கு அன்பாக, நேசமாக, பாசமாக இருந்தால்தான் நீங்கள் ஈமான ஈமானை அடைய முடியும், நேசத்தை அடைய முடியும். அதற்கு என்ன வழி? அஃஷு சலாம், சலாத்தை சொல்லிக்கொண்டே இருங்கள். கற்பனை கெட்டாத ஒரு விஷயம் நமக்கே தெரியாது. இன்றைக்கு இந்த மாநாட்டில் ஒரு நூறு பேருக்காக சலாம் சொல்லிப்போம்ல, நூறு இரநூறு பேருக்கு கற்பனை கெட்டாத நன்மை மறுமையில வந்து நிற்கும். இப்ப தெரியாது. ஒரு நாளைக்கு நீங்க எத்தனையோ தடவை வீட்டை விட்டு வெளியே வர்றீங்க, போறீங்க, நண்பர்களை பார்க்குறீங்க, சொந்த பந்தத்தை பார்க்குறீங்க. வீட்டுக்குள் நுழையும் பொழுது இங்கே சலாம் சொல்லக்கூடியவர்கள் எத்தனை பேர் இருக்கீங்கன்னு கேட்டா ஒரு நாலு பேர் அஞ்சு பேர் கை வைத்தலாம். அது கூட எந்த அளவுக்கு உண்மையெல்லாம் தெரியாது. வீட்டுக்குள் நுழையும் பொழுது சலாம் சொல்லுவீங்களா? சில பேர் இப்படி இருக்கலாம். ஃபைதா தஹல்தும் புயுத்தன் ஃபசல்லிமு அலா அன்ஃபுசிக்கும். இதெல்லாம் இளைஞர்களுக்கு மெயின், இளைஞர்களுக்கு தான். ஏன் இதை சொன்னேன் தெரியுமா? நபிகள் பெருமானார் இளைஞராக இருக்கும் பொழுதுதான் பண்பாக இருந்திருக்கிறார். நபியான பிறகு பண்பு இன்னும் கூடியது. இன்னொரு விஷயம் இருக்கு. நான் இருக்கேன், எனக்கு அறுபது வயசுக்கு மேல ஆயிடுச்சு, அறுபத்தி மூணு வயசு.
நான் அந்த சவாலை விட முடியாது. உங்களோடு தானே வாழ்ந்தேன், என்ன குறை கண்டீர்கள் அப்படின்னு சவால் விட முடியாது. உங்க ஊர்ல கும்பகோணத்தில் பேசிட்டு போயிடலாம். ஏன் ஊர்ல போய் உங்களோடு தானே வாழ்ந்தேன், என்ன குறை கண்டீர்கள்? எங்க ஊருக்காரன் இவனா அல்லாஹு அக்பர், இவன் செய்யாத சாட்டையான்றான். ஏன்னா என்ன இருபது வயசுல இருபத்தஞ்சு வயசுல முப்பது வயசுல பார்த்துருப்பான்ல. அப்ப என்ன அப்படி ஒரு சவால் நான் விட முடியாது. ஏன்? அவரவர் மனைவி மாற்ற விட முடியாது. உன்னோட தானே நீ வாழ்றேன், என்ன குறை கண்ட, உன்ட்ட என்ன குறை இல்லையே அப்படின்னு மனைவியை சொல்லிடுவான். இப்படி ஒரு சவாலை விட முடியாது. ஆனால் இளைஞனாக இருப்பவர்கள் விடலாம். ஒரு பதினஞ்சு வயசு இருபது வயசுல இங்கே ஒழுக்கமாக வாழ்ந்தா ஒரு அதாவது அதாவது தன்னுடைய ஒழுக்கம் மக்களுக்கு இஸ்லாத்து மாதிரி ஈர்ப்பை ஏற்படுத்தும். ஒரு நல்ல பையன் ஒன்று சொன்ன, நீ நல்ல பையன் இல்லப்பா, நீ என்னப்பா தௌஹீதுல போயிட்டு முதல்ல கேட்பான். அடுத்தடுத்து பார்க்கணும் அவனே போடலாம், அதை பாடுறான் அவன் ஃப்ரெண்டை தௌஹீத் ஜமாத்தில் சேர்ந்தா எவ்வளோ கரெக்டாக இருக்கான் பாடுறான், நபி வழிபட்டு நடக்காம பாடுறான், நீ எல்லாம் இரு அப்படி சொல்ல ஆரம்பிச்சிருவாங்க. இளமை பருவத்தை சவால் விடுவதற்கு எங்களுக்கு வாய்ப்பில்லாமல் போய்விட்டது. இப்பொழுது இருக்கக்கூடிய இளைஞர்களுக்கு வாய்ப்பு இருக்கிறது. அதனால சலாம் என்பது சாதாரண விஷயம் அல்ல. உங்கள் வீடுகளில் நீங்கள் நுழைந்தால், இளைஞர்களுக்கு மட்டும் சொல்றேன்னு நினைக்காதீங்க, எல்லாருக்கும் தான் இந்த வசனங்கள். ஃபைதா தகல்தும் புயூத்தன் ஃபஸல்லிமு அலா அன்ஃபுசிக்கும், உங்கள் வீடுகளில் நீங்கள் நுழைந்தால் சலாம் சொல்லிக் கொண்டு செல்லுங்கள். அடுத்த வீடுகளில் இருந்தால் ஹத்தா தஸ்தானிசு துஸல்லிமு அலா அஹ்லிஹா, அனுமதி பெற்று சலாம் சொல்லி உள்ளே போங்க. எவ்வளவு முக்கியமான ஒரு பாயிண்ட் தெரியுமா இது? அல்லாஹ்வுடைய கட்டளை இது. என்னமோ நினைக்கிறீங்க நீங்க. யா அய்யுஹல்லதீன ஆமனூன்னு குர்ஆன்ல ஒரு நூத்துக்கணக்கான இடத்துல வருதா? அதுக்கு அர்த்தம் என்ன? ஈமான் கொண்டவர்களே, விசுவாசிகளே, இப்பொழுது நான் ஒரு கட்டளையிட போகிறேன்னு அர்த்தம். ஒரு சட்டம் வரப்போகிறதுன்னு அர்த்தம். ஈமான் கொண்டவர்களுக்கு புதிதாக ஒரு சட்டம் வரப்போகிறது அன்றைய காலத்தில் அர்த்தம். நூத்துக்கணக்கான வசனங்கள். ஈமான் கொண்டவர்களே, உங்கள் வீடுகளில் நுழையும் போது நீங்கள் சலாம் சொல்லிக் கொண்டு செல்லுங்கள். இன்னையிலிருந்து ஆரம்பிச்சிருக்கேன் இன்ஷா அல்லாஹ். வீட்டுக்குள்ள போகும்பொழுது முதல்ல ஒரு ரெண்டு மூணு நாளைக்கு சிரிப்பாக தான் இருக்கும். அஸ்ஸலாமு அலைக்கும், உங்க பொண்டாட்டி என்ன அன்னைக்கு சலாமெல்லாம் சொல்லிட்டு வர்றாரு கொத்தா அப்படி சொல்லுவாங்க. ஒரு ரெண்டு வாட்டி மூணு வாட்டி சொன்னாதான் பழக்கத்தில் வர்றோம். ஏன் சலாம் என்பதை விட ஸ்டைலுங்கிறது மிகச்சு. ஹாய் பாய், ஹை மச்சே, ஹை மச்சான் அப்படி சொல்ல ஆரம்பிச்சிட்டாங்க. ஹாய் பை பை டாட்டா, குப்பையில் இதுக்கு போடு இதை, டாட்டாவது மண்ணாங்கட்டியாவது. சலாம் என்பது எவ்வளவு ஒரு அருமையான ஒரு விஷயம் அது. இந்த விஷயத்தை சொன்னாலே போதுமானு நினைக்க சில விஷயத்தை சொல்றேன். அடுத்த வீடுகள் நீங்கள் நுழையும் பொழுது சலாம் சொல்லுங்கள், அனுமதி பெற்று உள்ளே செல்லுங்கள். இது கவனிக்க வேண்டிய ஒரு விஷயம். நிறைய பேர்ட்ட ஒரு பழக்கம் இருக்கு, ரொம்ப நெருக்கமாக ஃப்ரெண்ட் ஆயிட்டா அனுமதியெல்லாம் கேட்க மாட்டான். உள்ள பாதி வீட்டுக்குள்ள நுழைஞ்சிட்டு உள்ள வரலாமா, அது என்ன உள்ள நுழைஞ்சிட்டு வரலாமா, வெளியே நின்னுகள் அப்படி சொல்லுது சட்டம்.
அனுமதிகள். இன்னும் சொல்ல போனால் சலாம் சொல்லிவிட்டு பதில் வராவிட்டால் திரும்பி விடு என்பது இஸ்லாமிய சட்டம். நபிகளாருடைய சொன்ன சட்டம் அது. எவ்வளவு வேண்டிய ஆளா இருக்கட்டுமாங்க, எவ்வளவு ஃப்ரெண்டா இருக்கட்டும், நண்பனா இருக்கட்டுமே, அஸ்ஸலாமு அலைக்கும் அஸ்ஸலாமு அலைக்கும் அஸ்ஸலாமு அலைக்கும் பதில் இல்லை, தூரப்போ என்பது இஸ்லாமிய சட்டங்க. திரும்பி ரசூலுல்லாஹ் சொல்றாங்க, நம்ம திரும்ப மாட்டோம். சாவி துவார ஓட்ட வழியா உள்ள யாரோ இருக்க மாதிரி தெரியுதா, உனக்கு என்னடா இருந்தா போடா அப்படிங்க ஆர சொல்ல, உனக்கு என்ன. இன்னும் சில பேர் செருப்பு கிடக்க மாதிரி இருக்கேன், உள்ள ஆள் இருக்குமோ, பதில் வரலன்னா அவன் வெளியே வர விரும்பலை. இதெல்லாம் ஜெண்டில், இதெல்லாம் அஸ்கா அஸ்காலக்குங்கிறான். அது தூய்மையான ஒரு செயல். சலாம் சொல்லி அனுமதி பெற்று உள்ளே சொல்வதுதான் அதுக்கு உனக்கு உனி கண்ணியமானவன் என்று பொருள். ஜென்டில்மேன் அப்படிங்கிறான்ல, கண்ணியமான ஆள் அப்படின்னா என்ன, உள்ள பொசுக்குன்னு நுழைஞ்சிடக்கூடாதான். உங்களுக்கு நீங்கள் சலாம் சொல்லுங்கள். இது மாதிரி இந்த சலாத்துல ஏகப்பட்ட விஷயம் இருக்கு. இதுல சஹாபா மக்கள் பள்ளிவாசல உட்காரும் பொழுது சில பேர் இஸ்லாத்தின்பால் வர்றாங்க. சஹாபாக்களை பார்த்து இது இதெல்லாம் வந்து நான் மெய்சிலிருக்க வந்த விஷயம் அல்ல, எனக்கு ரொம்ப ஒரு புத்துணர்ச்சி ஏற்பட்ட ஒரு விஷயம் இது. நிறைய விஷயங்கள் அப்படி இருக்கு, அதுல இது ஒரு விஷயம். அஸ்ஸலாமு அலைக்கும் அப்படின்னு வந்த புதுசா இஸ்லாத்துக்குள்ள நுழையிறவங்க சொல்றாங்க சஹாபாக்களை பார்த்து. சஹாபாக்கள் என்ன சொன்னாங்க தெரியுமா? லஸ்த முஃமின், நீங்கெல்லாம் முஸ்லீம்களே இல்லை, போடா வெளியே. சலாம் சொல்லிட்டு வர்றான் அவன், முஸ்லீமா முஸ்லீம் இல்லை யாரை யாரும் இருந்துட்டு போகுது. அஸ்ஸலாமு அலைக்கும் அலைஹிஸ்ஸலாம் சொல்ல வேண்டியதானே. ரசூ இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாம் தன் தந்தைக்கு சொல்ல சலாமுன் அலைக், உங்களுக்கு அல்லாஹ்வுடைய சாந்தி கிடைக்கட்டுமாக. ஒரு முஸ்லீம் முஸ்லீம் அல்லாத ஆளுக்கு சலாம் சொல்லலாங்கிறது குர்ஆன் சொல்லுத. இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாம் அத்தா யாரு? லைல்லம் தன்தஹி அர்ஜுமன்னக்க வஹஜுன் மலியா, ஓடி போயிரு மகனை, ஓடுறான், வீட்டு விட்டு ஓடுறான், இல்லைன்னா கல்லால் எரிஞ்சு கொன்னு ஓடுவேன் அப்படிங்கிறாரு. கல்லால் எரிஞ்சு நானே கொல்லுவேங்கிறாரு. அஸ்ஸலாமு அலைக்கும் அப்படிங்கிறாங்க இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாம். ஒரு காஃபிர் இப்ராஹிம் நபியை வெட்டி கொல்ல நிற்கிறாரு, கல்லால் எரிஞ்சு கொல்ல நிற்கிறாரு. சலாமுன் அலைக். அப்ப சஹாபா மக்களுக்கு அவருக்கு வந்தவங்க அஸ்ஸலாமு அலைக்கும்ங்கிறாங்க. அவங்க சொல்ல லஸ்த முஃமின், நீங்கள் முஃமின்கள் அல்ல, முஸ்லீம்கள் அல்ல, போங்கடா. ஏன் தெரியுமா அப்படி சொன்னாங்க? தபுத்தகூன அர்தல் ஹயாத்த துன்யா, உலக பொருளாதாரத்தின் மீது ஆசைப்பட்டு வந்தவங்கள்ட்ட பணத்தை பறிக்கிறதுக்காக அப்படி சொன்னாங்களாம் அப்படின்னு குர்ஆன் சொல்லுது. இது சஹாபாக்களுக்கு இப்படி ஒரு புத்தியா அப்படின்னு வருதா? சஹாபாக்கள் சலாம் சொல்றாங்க, வந்தவங்களுக்கு பதில் சொல்லாம ஏன் இருக்காங்கன்னா, பதில் சொன்னா அவனை முஸ்லீம்னு ஏத்துக்கணும். அவன் முஸ்லீம்னு ஏத்துக்கிட்டா போர் காலகட்டம் அது. முஸ்லீம்னு ஏத்துக்கிட்டா ஒன்றும் செய்ய முடியாது. முஸ்லீம் இல்லைன்னு சொல்லிட்டு அவங்கள்ட்ட சொத்தையும் பறிச்சுக்கலாம். இந்த போர்ல கனிமத் பொருள் கிடைக்கும்னு கேள்விப்பட்டிருக்கீங்களா? கனிமத் பொருள், ஒரு நாடு இன்னொரு நாட்டை வெற்றி கொண்டால் அந்த நாட்டுடைய பொருளாதாரம் வெற்றி கொண்ட நாட்டுக்கு வந்துடும். அதுக்கு பிறகு கனிமத் பொருள் அப்படி வச்சுக்கோங்க. உலக நியதியே அதுதான்.
ஏன்னா அது இந்த இப்போ இஸ்ரவேலு ஈரான் தொட்டா இப்போ வேற மாதிரி இழுத்துட்டு போயிடும். அதனால அது இன்னொரு நாளைக்கு பேசலாம். அப்போ இதை பேர் கனிமத் என்று சொல்வார்கள். அந்த மாதிரி பொருள் கிடைக்க வேண்டும் என்பதற்காக வந்தவர்களை ஃபைந்தல்லாஹி மகானிம கசீரா. என்ன மேட்ருனா, கனிமத்தில் போர்க்களத்தில் கிடைக்கக்கூடிய பொருளை எல்லாம் ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் எல்லாம் கொடுத்து சஹாபாக்களோட ஒப்படைச்சு எல்லாரும் ஷேர் பண்ணுங்க அப்படின்னு சொல்லுவாங்கன்னு வச்சுக்கிடுங்களேன். எல்லாம் பங்கு வச்சுக்கிடுங்க. அந்த ஷேர் பண்ணுங்கன்னு சொன்ன திடீர்னு ஒரு பத்தொன்பது முஸ்லீம் வந்தா ஷேர் குறைஞ்சிரும். அப்படின்னா புரியுதா? ப்ராக்டிக்கலாக ஒன்று சொல்கிறேன். ரமலானுடைய காலத்தில் நம்ம எல்லாருமே நோம்பு திறக்கு நோம்பு கஞ்சி வச்சுருப்பாங்க கொட்ராவில் வச்சு எல்லாருக்கும் கொட்ராவில் நோம்பு கஞ்சி ஊற்றி முடிச்சாச்சு. முடிச்ச பிறகு நான் பாங்கு சொல்கிறதுக்குன்னு ஒரு ஒரு நிமிஷம் இருக்குன்னு வைங்களேன். அப்போ திடீர்னு ஒரு ஐம்பது பேர் வர்றாங்கன்னு வைங்க, கஞ்சி காலி. கஞ்சி காலியான வர்றவங்களை பார்த்து என்ன நினைப்பாங்க எல்லாருமே? பாதி கொட்ரா கஞ்சியை வாங்கிடுவாங்களோ நம்ம கஞ்சியை, அப்படி ஒரு புத்தி வரும். ரெண்டு வடை கொடுத்தா ஒரு வடையை வாங்கிடுவாங்களோ சொல்லுவாங்கல்ல, ஏப்பா புதுசாக ஒரு ஐம்பது ரூபா வந்தாங்க, அவர் ஒரு கஞ்சியை கொஞ்சம் ஊற்றுங்கன்னா பக்கம் பக்கங்க. பத்தாயிரம் ரூபாய்க்கு நீங்கள் நோம்பு கஞ்சி காசு கொடுத்துருப்பிய, அஞ்சு ரூபா கஞ்சியை விட முடியாது. இது மனுஷ புத்தி. மனிதனுக்கு அந்த புத்தி ஆட்டோமேட்டிக்காக வரும். அது ஏன் ஒரு ஊரில் ஜும்மானா நான் பேசுகிறேன், திருநெல்வேலி மாவட்டத்தில் ஐம்பதாயிரம் ரூபாய்க்கு ஆடு வாங்குவான் குர்பானிக்கு. ஐம்பதாயிரம் ரூபாய் ஆடு. அந்த ஊர்லேயே விலை கூடின ஆடை வந்து வாங்கியிருப்பான். வாங்கிட்டு அந்த ஆட்டுக்கு கீரை எடுப்பாங்கல்ல, கீரை எடுப்பாங்கல்ல, அவன் பக்கத்து வயக்காட்டில் யாருக்கும் தெரியாம மெதுவாக களவாண்டு வருவான். ஐம்பது ரூபா ஆடை வாங்கணும், அஞ்சு ரூபா கீரையை களவாண்டுவான். பார்த்துருக்கீங்களா? திருடுவான். இப்படி ஒரு ஊரில் பேசிட்டேன். அந்த ஊரில் ஒரு ஆள் சண்டை, என்னை பற்றி யாரோ இவன்ட்ட சொல்லி கொடுத்தாங்கண்டா அப்படின்னு எனக்கு தெரியவே தெரியாது. மனித புத்தியை பார்த்தீங்களா? ஐம்பதாயிரம் ரூபாய் எங்கே கிடக்கு, அஞ்சு ரூபா கீரை எங்கே கிடக்கு? மனிதனுக்கு அப்படி வரும். எவ்வளோ பெரிய ஆளுக்கும் ஈன புத்தி அப்படி எட்டி பார்க்கும். உயிரை கொடுக்க சென்ற சஹாபா பெருமக்கள், கற்பனை கெட்டாத விஷயம் அது. உயிர், சொத்து, சுகம். இன்னல்லாஹ் அஷ்தரா மினல் முஃமினீன அன்ஃபுஸஹும் வ அம்வாலஹும் பிஅன்ன லஹுமுல் ஜன்னாங்கிறான் அல்லாஹ். உனக்கு சொர்க்கம் வேண்டுமா? அதற்குண்டான விலை என்ன? உன் சொத்தும் உன் உயிரும் அப்படிங்கிறான். சொர்க்கத்துக்கு எது விலை? என் உயிர் விலைங்கிறான்ல. நம்முடைய உயிரும் உடைய சொத்தையே கொடுத்தா அந்த சொர்க்கத்தை வாங்க முடியுமா? தேவைப்பட்டால். அவ்வளோ பெரிய தியாகம் செய்ய முன் வந்த சஹாபா பெருமக்களுக்கு ஆஃப்டர் ஆல் இந்த ஷேர், நமக்கு ஷேர் குறைஞ்சிருமே அதை சொல்றான் அல்லாஹ். வலா தகூலு லிமன் அல்கா இலைக்கும் சலாம், உங்களை பார்த்து சிலர் சலாம் சொல்லிக் கொண்டு வந்தார்கள். லஸ்த முஃமின், அவர்களை பார்த்து நீங்கள் சொன்னீர்கள் முஸ்லிம்கள் இல்லை என்று சொன்னீர்கள். ஏன்? தபுத்தகூன அர்தல் ஹயாத்து துன்யா, உலக காசின் மீது ஆசைப்பட்டு அப்படி சொல்லிவிட்டீர்கள். ஃபைந்தல்லாஹி மகானிம கத்தீரா, அல்லாஹ்விடத்தில் ஏராளமான கனிமத்துகள், பணங்கள், பொருளாதாரங்கள், கஜானாக்கள் மிஞ்சி கிடக்கின்றன. அல்லாஹ் தரமாட்டானா? ஆஃப்டர் இதுக்காக இப்படி ஆசைப்பட்டவங்கள முஸ்லீம் இல்லைங்கிறிய. அதுக்கு மேல ஒரு அடி, கதாலிக்க குன்தும் மின் கபலு, ஒரு காலத்தில் நீங்க காபிராத்தானப்பா இருந்தீங்க.
பிறக்கும்போது முஸ்லீமாக பிறந்த நீ அப்படி கேட்குறான்ல, நீ யாரு? என்னுடைய தூதர் இஸ்லாத்து நீ எப்படி இருந்த? உன்ட்ட இஸ்லாம் இருந்துச்சா? என் தூதரை படாத பாடுபடுத்தலை, கல்லால எரியலை, குடலை ஒட்டா குடலத்துக்கு மேலே வீசலை, என் தூதரை ஏற்றுக்கொண்டவங்களை என்ன கொன்னு குவிக்க துடிக்கல. கதாலிக்க குந்தும் கபல், ஒரு காலத்தில் நீங்க அப்படிதான் இருந்தீர்கள், இது என்ன புத்தி அப்படி கேட்கிறான். எப்படி மக்களுக்கு இஸ்லாத்தை அல்லாஹ் போதிக்கிறான் பார்த்தீங்களா? உங்க உணர்வை எப்படி தட்டுறான். அடே பத்தாயிரம் ரூபாய் இருபதாயிரம் ரூபாய் கஞ்சிக்கு நீ செலவழிச்சிருப்ப, இந்த பத்து ரூபாய் கஞ்சியை விட முடியலையா அப்படி கேட்கறான்ல. ஒரு லட்சம் ரெண்டு லட்சம் ரூபாய் கொடுத்துருப்பாரு ஹாஜியாரு பள்ளிவாசலுக்கு, பழத்துக்கு எல்லாத்துக்கும். தராயத்தூளை முடிஞ்சோடனே ரெண்டே ரெண்டு பழத்துக்கு சண்டை ஓடிப்பார். எல்லாத்துக்கும் ரெண்டு பழம், எனக்கு ரெண்டு பழமா, நான் எவ்வளோ பெரிய ஹாஜார், பழத்தை நாளத்தாம்மா, பைத்தியக்கார போயிடுவோம். இதையெல்லாம் இஸ்லாம் எப்படி சொல்லுது பாருங்க. இப்போ இளைஞனா சிறுவராக இருக்கும்பொழுது உணர்ந்து வாங்க. நாங்கள்லாம் இப்போ சொல்லித்ததான் கொஞ்சம் திருந்தி இருக்கோம். ஆரம்பத்திலே திருந்துவது என்பது சவாலுக்கு சமமா, சவால் விடலாம். பதினஞ்சு இருபது வயசு இருக்கக்கூடிய நீ ஒரு நாற்பது வயசு தாண்டின பிறகு என்னிடத்து என்ன குரங்கு கண்டீங்க, நான் தௌஹீதுக்கு வந்தாலும் என்கிட்ட என்ன தப்பு இருக்கு சொல்லுங்களாம். எங்களால் சொல்ல முடியாது, திருந்துட்டா அது வேற சமாச்சாரம். அப்படி ஒரு அற்புதமான ஒரு விஷயம் திருமறை குர்ஆன் பேசுகிறது, சும்மா இல்லை. சில வசனங்களை நீங்க தொட்டீங்கன்னா எங்கே போயிடும். அதனால் அன்பிற்குரியவர்களே, நபிகள் பெருமானார் ரோல் மாடலாக அவர்கள் நபியாவதற்கு முன்னால் உள்ளதை கூட ரோல் மாடலாக கொள்ளலாம் என்று இந்த வசனம் சொல்லுது. பண்பாக இருங்கள், நேர்மையாக இருங்கள், ஒழுக்கமாக இருங்கள். அல்லாஹ் குர்ஆன்ல சொல்றான், யா அய்யுஹல்லதீன ஆமனூ, மீண்டும் இன்னொரு வசனம், வஃஅலுல் கைர் லஅல்லக்கும் துஃப்லிஹூன், நன்மைகளை செய்யுங்கள் மக்களே அப்படிங்கிறான். ஈமான் கொண்டவர்களே நன்மைகளை செய். அதிகமான நன்மைகளை செய்வதற்கு இளைஞர்களுக்கு அதிக வாய்ப்பு யாவும் வச்சுக்கிட்டு சகோதரர்களே. வஃஅலுல் கைர், நன்மைகளை செய்யுங்கள், லஅல்லக்கும் துஃப்லிஹூன், நீங்கள் வெற்றி பெறுவீர்கள். நன்மைகளை செய்யுங்கள், நீங்கள் வெற்றி பெறுவீர்கள். வலா துபத்திலு அமாலக்கும், உங்கள் நன்மைகளை நாசமாக்கி விடாதீர்கள். நன்மைகளை செய்வது பெரிய காரியம் கிடையாது, செய்த நன்மையை நாசமாக்கிடக்கூடாது. நன்மைகள் எப்படி நாசமா போகும்? ரெண்டே விஷயம்தான். ஒன்று, மனிதன் படைத்த இறைவனுக்கு துரோகம் செய்வது. இன்னொன்று, மனிதன் மனிதனுக்கு துரோகம் செய்வது. படைத்த இறைவனுக்கு துரோகம் செய்வது என்பது இணை வைத்தல், ஷிர்க். லைன் அஷ்ரக்த லயஹ்பத்தன்ன அமலுக்கன்றான் நபியே, நீர் இணை வைத்து விட்டாலும் உன் நல்லறங்கள் பாழாகிவிடும். குர்ஆனுடைய சட்டம். எவ்வளவு பெரிய தியாகம் ரசூலுல்லாஹ்வுடைய தியாகம். ஒரு இணை வைத்தல் மூலமாக ரசூலுல்லாஹ் நல்லறங்கள் எல்லாம் பாழாகி நாசமா போயிருங்கிறான் அல்லாஹ். வலோ அஷ்ரக்குல ஹபித்தான்ஹும், எவர்கள் இணை வைத்தாலும் பாழாகிவிடும். பொது சட்டம் இது. குறிப்பாக ரசூலுல்லாஹ்க்கு லைன் அஷ்ரக்த, நீர் இணை வைத்து விட்டால், ஷிர்க் செய்து விட்டால், லயஹ்பத்தன் அமலுக், உன் அமல்கள் நாசமாகிவிடும் நபியே. நொடிப்பொழுது நாசமா போய் இணை வைக்கிறது இல்லை. அவ்வளோ டேஞ்சரான மோசமான நன்மைகளை பாழாக்கக்கூடிய ஒரு பாவம் அது இணை வைத்தல்.